R R B Group D எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ இந்த குரூப் டி எக்ஸாமுக்கு புதுசாக படிக்கிறவங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அண்ட் அதே மாதிரி ஆர்ஆர்பி குரூப் டி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான online class and test series பற்றின அப்டேட்ஸும் பின்னாடி இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா எப்படி படிக்கலாம், தமிழில் படிக்கிறவங்க சரி என்னென்னலாம் படிக்கணும், எக்ஸாமோட பேட்டர்ன் என்ன, எந்த இதில் வந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க அப்படின்னு தெரியாதவங்க ஸோ இந்த வீடியோ முழுசாக பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏற்கனவே நிறைய வீடியோஸ் வந்து கொடுத்துருப்போம் நம்மளுடைய ரயில்வே சேனல்லையும் சரி. ஸோ சிலபஸை பொறுத்த வரைக்கும் இந்த எக்ஸாம் பேட்டர்ன் நாலு யூனிட்டாக வந்து பிரிச்சிருப்பாங்க. இந்த நாலு யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா mathematics, reasoning, G K G S, science. ஓகேங்களா? ஸோ இதுல இருந்து தான் உங்களுக்கு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து இருக்க போகுது. டோட்டலாக அதில் ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு வந்து இருக்க போகுதுங்க. சரியா? ஸோ மேத்தமெட்டிக்ஸ்ல என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ரீசனிங், ஜிகே, சயின்ஸ் இப்படி ஒவ்வொன்றிலையும் என்னென்ன படிக்கணும்ன்றது பார்க்கலாம். ஸோ இப்போ இதில் அதிகமான வெயிட்டேஜ் இருக்கக்கூடியது பார்த்தோம் அப்படின்னா ரீசனிங் முப்பது கேள்விகள் இருக்கு, ஈஸியாகவே பண்ணிடலாம். அதே மாதிரி மேத்தமெட்டிக்ஸ்ல டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்கு. ஸோ இது ரெண்டுலையும் பார்த்தோம் அப்படின்னா ஃபிஃப்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்கு. ஓகே, ஹை வெயிட்டேஜ் இருக்கக்கூடிய ஏரியா, சில பேர் நிறைய கஷ்டமா இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ற ஏரியாவும் இதுதான். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே ஜிஎஸ். ஸோ அதில் வந்து டுவெண்ட்டி கொஸ்டின்ஸும் சயின்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸும் அதிகமான கேள்விகளும் குரூப் டில வந்து கேட்க போறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் பேட்டர்ன். டோட்டலாக டைம் பீரியட் பார்த்தோம் அப்படின்னா நைன்டி மினிட்ஸ் உங்களுக்கு வந்து டைம் இருக்கும் இந்த ஹண்ட்ரட் கொஸ்டின் அட்டன் பண்றதுக்கு. ஒருவேளை நீங்க தப்பா ஒரு கொஸ்டின் ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்கிங் அப்படிங்கிறது இருக்கு. மூணுல ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது குறைக்கப்படும். அதாவது நீங்க மூணு கேள்விகள் தொடர்ந்து தவறாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதனால உங்களுக்கு ஒரு மார்க் ரெடியூஸ் ஆகும். ஒரு கேள்வி தவறு ஆன்சர் பண்ணீங்கன்னா நீங்க எடுத்துக்கூடிய மார்க்ல இருந்து பாயிண்ட் த்ரீ த்ரீ மதிப்பெண்கள் அப்படிங்கிறது குறையும். அதுதான் நெகட்டிவ் மார்க்கிங். அப்போ உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்லா தெரிஞ்ச கேள்விகள் மட்டும் தான் ஆன்சர் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த எக்ஸாம் பேட்டர்ன் டிசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த எக்ஸாம் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட், அதாவது கம்ப்யூட்டர்ல தான் நீங்க எழுத போறீங்க. ஓஎம்ஆர் மாதிரி கிடையாது, டிஎன்பிஎஸ்சி மாதிரி ஓஎம்ஆர்ல எக்ஸாம்ஸ் வந்து நடக்காது, ஆன்லைன்ல நடக்கும். சரிங்களா? ஸோ இந்த எக்ஸாம்ஸ்க்கு டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க தாராளமாக படிக்கலாம். ஏன் அப்படிங்கிறத நான் ஒன்று சொல்றேன். ஸோ இதுல இருக்கக்கூடிய மேக்ஸ் நீங்க ஆல்ரெடி படிச்சது தான், ரொம்ப பேசிக்கான மேக்ஸாக தான் இருக்கும். ஸோ சிலபஸ் வைஸ் நம்ம வந்து பார்க்கும்போது இப்போ நான் வந்து mathematics so one by one நம்ம வந்து இதில் இருக்கக்கூடிய சிலபஸை ஒரு வாட்டி நம்ம வந்து பார்த்துலாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் கொடுக்குறேன். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தாங்க அப்படின்னா மேத்தமெட்டிக்ஸில் அதாவது நமக்கு கணிதம். ஸோ கணிதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எண்கள், போர்ட் மாஸ், தசமங்கள், பின்னங்கள், மீசிமா, மீ பேக்கா, விகிதம், விகிதாச்சாரம், சதவீதம், பரப்பளவியல், வேலை மற்றும் நேரம், தூரம் மற்றும் நேரம், தனி வட்டி, கூட்டு வட்டி, லாபம் மற்றும் நஷ்டம். ஓகே, ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நாம டிஎன்பிஎஸ்சிலையும் இந்த போர்ஷன் வந்து படிச்சிருப்போம். ஒருவேளை நீங்க புதுசா படிக்கிறீங்க அப்படின்னா இது காமனான சிலபஸ் தான். ஓகேங்களா? அப்புறம் வர்க்கம் மூலம், வயது கணக்கீடு, கேலண்டர், கடிகாரம், புள்ளியியல். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா எஸ்ஐ படிக்கிறவங்க, பிசி படிக்கிறவங்க, டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க எல்லாத்துக்குமே காமனா இருக்கக்கூடிய கண்டென்ட் தான் இது. சரிங்களா? ஸோ இது இது இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குழாய்கள், தொட்டிகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இது தமிழில் இருக்கக்கூடிய சிலபஸ். ஸோ இங்கிலீஷ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கொடுத்துருக்கேன். இங்கிலீஷ் தமிழ்ல நிறைய பேர் சிலபஸ் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அப்படியே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடிஷனலாக வந்து algebra, geometry, trigonometry, elementary statistics இதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் இதில் வந்து வித்தியாசமாக உங்களுக்கு அல்ஜிப்ரா நம்ம வந்து படிப்போம், ஜாமெண்ட்ரி புதுசாக இருக்கலாம், ட்ரிக்னோமெண்ட்ரி நம்ம படிச்சிருக்க மாட்டோம். பட் அதுல இருந்தெல்லாம் கொஸ்டின்ஸ் வந்து இருக்க போகுது. ஸோ எந்த அளவுக்கு இருக்க போகுது, எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பின்னாடி பார்க்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரீசனிங். ரீசனிங் போர்ஷனை எகைன் வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னா ரீசனிங்ல நமக்கு அதிகமான கேள்விகள் முப்பது கேள்விகள் இருக்கு. ஸோ இந்த முப்பது கேள்விகளை நம்ம பார்க்கும்போது அதுல analogies, alphabet and number series, coding, decoding, mathematics, operation, relationship அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதுவுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம படிக்கக்கூடிய ஒரு படிச்சிருக்கக்கூடிய ஒரு கண்டென்ட் தான். அதுவும் இல்லாமல் ரொம்ப ஈஸியான கண்டென்ட், பெரிய டைம் ஆகாது. ஒரு நாளைக்கு வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படின்னு படிச்சீங்கன்னா கூட ஒரு தேர்ட்டி டேஸ்ல வந்து கம்ப்ளீட் பண்ற மாதிரியான ஒரு போர்ஷன் தான். நிறைய ப்ராக்டிஸ் தான் உங்களுக்கு வந்து தேவைப்படும். ஸோ அந்த இடத்துல திங்க் பண்ணி ஆன்சர் பண்ற மாதிரியான ஒரு போர்ஷன் தான். சரிங்களா? ஸோ டைரக்ஷன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா blood relations, syllogism, jumbling, Venn diagrams, data interpretation. So இது எல்லாமே வந்து ஈஸியாக போடக்கூடிய ஒரு போர்ஷன் தான். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பொது அறிவியல், சயின்ஸ். இங்க சயின்ஸ் மட்டுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிகமான கேள்விகள். ஒருவேளை நீங்க டிஎன்பிஎஸ்சி ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல வந்து படிக்கிறீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி படிக்கணும், சயின்ஸ் நம்ம பெரிய அளவில் படிச்சிருக்க மாட்டோம் ப்ரிலிம்ஸ் அந்த ரேஞ்சில். அதே மாதிரி வந்து பிசிஎஸ்ஐ படிக்கணும்னா சயின்ஸ் நம்ம வந்து ஓரளவுக்கு படிச்சிருப்போம். பட் இங்க வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்கிறதுனால நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சு தான் ஆகணும். அடுத்து ஓகே, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிபிஎஸ்சி ஸ்டாண்டர்ட்ல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நம்ம புக் யூஸ் ஆகாதா அப்படின்னு சில பேருக்கு தமிழ்ல படிக்கிறதுக்கு என்ன சோர்ஸ் சார், சிபிஎஸ்சி புக் தமிழ்ல இருக்கான்னு கேட்டீங்கன்னா தமிழ்ல இல்ல. ஓகே, இங்கிலீஷ்ல தான் இருக்கும். ஸோ தமிழ்ல படிக்கணும் அப்படின்னா நம்முடைய எஸ்சிஆர்டி புக்ஸ்லேயே வந்து நல்ல கண்டென்ட்ஸ் இருக்கு. ஸோ அந்த கண்டென்ட்ஸ் அழகா வந்து நீங்க வந்து படிக்கலாம், தாராளமாக யூஸ் ஆகும். கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை படிச்சாலும் ஆன்சர் பண்ண முடியும். ப்ளஸ் பிவைக்யூ படிக்கிறதுனால ஆன்சர் பண்ண முடியும். உங்களுக்கு இங்கிலீஷ் ஓகேவா இருக்கு அப்படின்னா நீங்கள் இந்த சிபிஎஸ்சி புக் படிக்கலாம். சிபிஎஸ்சி புக்கை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ண பிடிஎஃப் நான் உங்களுக்கு டெலிகிராமில் அப்டேட் பண்ணியிருக்கேன், அதையும் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? ஸோ அந்த பிடிஎஃப்ஸ் உங்களுக்கு மேபி நீங்கள் வந்து அதை ரெஃபர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக ரெஃபர் பண்ணலாம். ஓகே, அடுத்து பொது அறிவு மற்றும் நடப்பு நிகழ்வு. இதான் ஓவரால் போர்ஷனாக வந்து பார்த்தீங்கன்னா பொது அறிவு ஜென்ரலாக கொடுத்துருப்பாங்க. இதில் பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, ஜியோகிராஃபி இந்த மாதிரி எல்லா subjects plus current affairs, so அந்த மாதிரி எல்லாமே இருக்கக்கூடியது. சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, விளையாட்டு, கலாச்சாரம், தனிநபர்கள், பொருளாதாரம், அரசியல் மற்றும் பிற முக்கியத்துவம் வாய்ந்த பாடங்கள் மொத்தமாக கொடுத்துட்டாங்க. ரொம்ப இது வந்து ஒரு பெரிய ஏரியா. ஸோ இது வந்து லாஸ்ட் ப்ரையாரிட்டியாக நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் இருக்கு. ஸோ அதிகமானது இந்த மூணும் தான். சரிங்களா? அதில் இந்த ஃபர்ஸ்ட் ஆப்டி அண்ட் ரீசனிங்ல பார்த்தோம் அப்படின்னா ஃபிஃப்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் நமக்கு வந்து கவர் ஆகிறது. சரிங்களா? ஸோ மீதி வந்து சயின்ஸ்ல டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸும் அதே மாதிரி உங்களுக்கு ஜிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி கொஸ்டின்ஸும் இருக்க போகுது. ஸோ இது இதுதான் வந்து உங்களோட பேட்டர்ன். ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ல இந்த மூணுமே நீங்க அதாவது என்னென்ன படிக்க போறோம் அப்படின்னா ஆப்டிடியூட், ரீசனிங் அண்ட் சயின்ஸ் இந்த மூணும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அதிகபட்சமான கேள்விகள் செவன்டி ஃபைவ் பிளஸ் கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளால கவர் பண்ண முடியுங்க. சரிங்களா? ரீசனிங்ல ஒரு முப்பது, மேத்தமெட்டிக்ஸ்ல ஒரு டுவெண்ட்டி ஃபைவ், சயின்ஸ்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு twenty five questions. So eighty questions இருக்கா? ஓகே, ஸோ இந்த மூணையும் நான் மென்ஷன் பண்றேங்க. சரிங்களா? ஓகே, சாரி இந்த மூணு இல்லை, ஸோ இது மூணும். சரிங்களா? Mathematics, reasoning and science. So இந்த மூணையும் சேர்த்தோம் அப்படின்னா எயிட்டி கொஸ்டின்ஸ் இருக்கு. எயிட்டில செவன்ட்டி பிளஸ் வந்து ஆன்சர் பண்ற அளவுக்கு நீங்க வந்து தாராளமாக வந்து ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ பண்ணணும், பண்ணாதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம்ஸ் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அச்சீவ் பண்ற மாதிரி உங்களுக்கு அமையும். ஸோ அந்த அளவுக்கு உங்களோட ப்ரிப்பரேஷன் வந்து கொடுக்கணும். சரிங்களா? ஸோ மீதி போர்ஷனை வந்து தேவையான அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கலாம். ஓகே, ஸோ இந்த போர்ஷனை படிக்கிறதுனாலே ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனாலேயே நம்மளால வந்து ஸ்கோர் பண்ண முடியும், பண்ணி நம்ம வேலையை உறுதி பண்ணலாம். சரிங்களா? ஸோ டெய்லி நம்ம வந்து படிக்கிறதுக்கான ஷெட்யூல் வந்து மினிமம் ஒரு டென் பிளஸ் ஹவர்ஸ் ஆச்சு படிங்க. படிச்சிங்க ஸ்டார்டிங்ல கொஞ்சம் வந்து டைம் கொடுத்து படிக்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா போக போக உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். படிக்கிறதுக்கான டைம் இவ்வளோ கொடுக்க வேண்டியது இருக்காது. ஏன்னா நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா அந்த கான்செப்ட்ஸ், பேசிக்ஸ், கான்செப்ட்ஸ், ஸோ இது எல்லாமே நல்லா தெரிஞ்சதுக்கப்புறம் ப்ராக்டிஸ், ப்ராக்டிஸ், ப்ராக்டிஸ். ஸோ அது மட்டும் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது மேத்தமெட்டிக்ஸ்க்கு இனிஷியலாக இப்போ என்கிட்ட ஒரு பிளான் கொடுக்குறீங்க, நான் புதுசாக படிக்கிறேன், என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஸோ அவங்களுக்கு நான் சொல்லக்கூடியது, ஸோ நீங்கள் வந்து மேக்ஸ் வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் டெய்லி வந்து பண்ணுங்க. ஓகே, ரீசனிங் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் வந்து பண்ணுங்க. சயின்ஸ் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் வந்து படிங்க. ஜிகே ஜிஎஸ் ஒரு டூ ஹவர்ஸ் படிங்க. கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஒரு ஒன் ஹவர் படிங்க. ஸோ இல்லை ஒரு ஒரு சஜஷன் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா, இல்லை இதுல வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் படிக்கிறீங்க. ஓகே, ஸோ இல்லை எனக்கு இங்கே த்ரீ ஹவர்ஸ் போதும் அப்படிங்கிறது, நீங்க எந்த சப்ஜெக்ட்ல ஸ்ட்ராங்கா இருக்கீங்க, எது உங்களுக்கு உங்களுக்கு வந்து சரியா வரலன்னு நினைக்கிறீங்க, அதுல இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுத்து கொஞ்சம் படிங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இந்த ஏரியாவுக்கு நீங்க தாராளமா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கலாம். ஸோ மினிமம் ஆச்சும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு எயிட் ஹவர்ஸ் குறையாம நீங்க வந்து படிக்கணும். படிக்கும்போது உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். Okay, but ten plus hours படிச்சா ரொம்பவே நல்லது. எக்ஸாம் தான் படிக்கிறீங்க, வேற வேலையே கிடையாது, படிக்கிறது மட்டும் தான் வேலை அப்படின்னா ஸோ இந்த ஹவர்ஸ் வந்து நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த டைம் மாற்றிக்கோங்க. த்ரீ ஹவர்ஸோ ஃபோர் ஹவர்ஸோ அப்படிங்கிறத கூட நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். ரீசனிங் டூ ஹவர்ஸ், சயின்ஸ் ஒரு டூ ஹவர்ஸ், ஜிகே இந்த மாதிரி ஒரு டூ ஹவர்ஸ் படிக்கிறோம், கரண்ட் அஃபேர்ஸ் கொஞ்சம் வந்து ஒன் ஹவர் வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி. இல்லை இது இப்போ படிக்கல, கொஞ்சம் டைம் வந்து இங்கே கொடுக்குறேன் அப்படின்னா ஸோ அங்கே அந்த மாதிரி இதில் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்ஸ் எங்கே வெயிட் வேணுமோ அதுக்கு வந்து நீங்கள் கொடுத்து இனிஷியல் பீரியட்ல கவர் பண்ணுங்க. ஸோ எப்படி படிக்கலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து உங்களோட டவுட்ஸ் வந்து கேட்பீங்க. எப்படி ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்றது அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய சிலபஸ் சிலபஸ் பேஸ்டு படிங்க. அந்த சிலபஸ் பேஸ்டை டாபிக் வைஸ் கவர் பண்ணுங்க, ரொம்ப முக்கியம். ஓகே, நம்பர் சிஸ்டம்னா நம்பர் சிஸ்டமை நீங்க வந்து என்னென்ன இருக்கோ எல்லாமே வந்து கவர் பண்ணுங்க. சிலபஸ் வைஸ் தான் நீங்க வந்து படிக்க போறீங்க. ஓகேங்களா? டாபிக் வைஸ் கவர் பண்ணி முடிக்கிறோம். கவர் பண்றதுக்கான இப்போ வந்து சரி எனக்கு நான் நான் வந்து ஒரு பிகினர், நான் எப்படி படிக்கிறதுன்னு தெரியல அப்படின்னா ஸோ நீங்க வீடியோ கிளாஸஸ் யூஸ் பண்ணலாம். யூடியூப் வீடியோஸோ ஃப்ரீ வீடியோஸ் நிறைய இருக்கும், ஒன்று அதை யூஸ் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா ஒரு ப்ராப்பரான பேட்ச், பெய்டு பேட்ச் கூட நீங்கள் வந்து பே பண்ணி கூட ஆன்லைன் கிளாஸஸோ ஆஃப்லைனோ எது வேணுமோ நீங்கள் டெடிக்கேட்டாக நல்லா கவர் பண்ணுறாங்களான்றதை பார்த்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அதியமான்ல இருந்தும் ரயில்வே கிளாஸஸ் இதுக்கு வந்து நம்ம தனியாக கொடுத்துருக்கோம். ஆப்டி ரீசனிங்க்கு தனியாகவும் கொடுத்துருக்கோம். கம்ப்ளீட் கிளாஸஸுமே வந்து கொடுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ அதுக்கானதை நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ கம்ப்ளீட்டான கிளாஸஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்கும் இப்போ நம்பர் சிஸ்டம் அப்படின்னா ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? எல்சிஎம்னா எல்சிஎம் ஹெச்ஏ பற்றி என்னென்ன படிக்கணும் அது எல்லாமே இருக்கும். பேசிக்ல இருந்து எப்படி சம்ஸ் இருக்க போது, எப்படி அப்ரோச் பண்ணணும், என்ன ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா விஷயங்களுமே வந்து இதில் கவர் பண்ணியிருக்கும். ஸோ ஒன்ஸ் இதை முடிச்சுட்டு இந்த கிளாஸஸ் எல்லாம் நீங்கள் பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி தான் எல்லா சப்ஜெக்ட்ஸுமே வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ண போறீங்க. அட்லீஸ்ட் ஒரு போர்ஷன் ஓரளவுக்கு முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க ஐ மீன் இந்த ஒவ்வொரு டாப்பிக்கும் படிக்கிறீங்க, ஒரு ஒரு கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 சிக்ஸ் ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்றீங்க, செவன் ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு டாபிக் வந்து படிக்க வேண்டியதுக்கு டைம் எடுத்தது. ஒரு எல்சிஎம் படிக்கிறோம், கிளாஸஸே வந்து நான் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் செவன் ஹவர்ஸ் வந்து வீடியோஸ் வந்து கொடுக்குறேன் அப்படின்னா நீங்க படிக்கிறீங்க, இது படிச்சு நோட்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு டைம் ஆகும். ஒரு டோட்டலாக ஒரு டென் ஹவர்ஸ் வந்து இதுக்கு ஸ்பெண்ட் பண்ண, ஒரு டென் ஹவர்ஸ் ஒரே நாளில் ஸ்பெண்ட் பண்ண சொல்ல, இன்னைக்கு ஒரு டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்றோம், நாளைக்கு ஒரு டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாபிக் எடுத்து ஒரு one one or two days நீங்க வந்து நல்லா படிக்கிறீங்க. ஒரு த்ரீ டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் எல்லாம் எடுக்கிறது எடுத்துக்கிறீங்க. ஓகே, உங்களோட ஸ்டடி பிளான்ல அப்படி எடுத்ததுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ணணும். சரிங்களா? மாடல் கொஸ்டின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? வெறும் படிச்சது மட்டும் நோட்ஸ் மட்டும் எடுத்துட்டு இல்லாம இதுல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் மட்டும் இல்லாம நீங்க நிறைய ப்ராக்டிஸ் வந்து பண்ணணும். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் வந்து உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்குது, எங்கே உங்களுக்கு வந்து புரியாமல் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து பண்ணணும், சரிங்களா? ஸோ ப்ராப்பராக கான்செப்டை பேசிக் கான்செப்ட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோஸை யூஸ் பண்ணலாம். முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலராக அப்பப்போவே அந்த டாபிக் வைஸ் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, கொஷின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க, சரிங்களா? எம்சிக்யூஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, போட்டு பாருங்க, அது ரொம்ப முக்கியம். மூணாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா previous year question papers previous year question papers use பண்ணி வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுக்கு வந்து ப்ராக்டிஸும் எடுக்கலாம், சரிங்களா? எப்படி வந்து சமீபத்தில் எக்ஸாம்ஸ்ல வந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும், ஒரு கான்ஃபிடென்ட்டும் கிடைக்கும், சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் அப்புறம் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் போர்ஷன் கிட்ட முடிச்சிட்டீங்க. நான் சொன்ன மாதிரி இது இந்த இந்த ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கொஸ்டின்ஸ் வந்து இருக்க போது ஒரு செவன்ட்டி ப்ளஸ் கொஸ்டின்ஸ் வந்து நம்மளால போட முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் சிலபஸை நீங்கள் கவர் பண்ணதுமே என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸோ நீங்கள் மாக் டெஸ்ட் எடுக்கலாம், சரிங்களா? மாக் டெஸ்ட் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ரெகுலரான மாக் டெஸ்ட் போடுங்க. எந்த ஏரியாவில் வீக்காக இருக்கும், எது வந்து நமக்கு சரியா வரல அப்படிங்கிறதெல்லாம் அனலைஸ் பண்ணணும். ரொம்ப மாக் டெஸ்டோட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அனலிசிஸ் பண்ணணும், சரிங்களா? அனலிசிஸ் பண்ணி எங்க வந்து நம்ம மிஸ்டேக் பண்றோம், அந்த மிஸ்டேக்கை அடுத்த டெஸ்ட்ல ரிப்பீட் பண்ணாம இருக்கோமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சும்மா எழுதணும், ஐம்பது மார்க் வந்துச்சு ஓகே அடுத்த டெஸ்ட் போறோம் அப்படின்னு இல்லாம அந்த டெஸ்ட்டையே நீங்க திரும்ப நல்லா அனலைஸ் பண்ணி எங்க எங்கெல்லாம் ஸ்கோர் பண்ணோம், எங்க எங்கெல்லாம் ஸ்கோர் பண்ணல அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிறது நம்ம ஆன்லைன் மார்க் டெஸ்ட்டும் அவைலபிளா இருக்கு. அதில் நீங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இது இந்த இந்த விஷயங்களை நீங்க நல்லா பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும், சரிங்களா? ஓகே, அதான் நான் சொல்றது. சிலபஸை கவர் பண்றீங்க, பிவைக்யூ பண்ணணும், ரிவிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெகுலரான ரிவிஷன் வந்து பண்ணணும், மாக் டெஸ்ட் வந்து எடுக்கலாம், பிவைக்யூ வந்து படிக்கிறது, சரிங்களா? ஒவ்வொரு தலைப்பு ஒவ்வொரு டாப்பிக்கை முடிக்கிறீங்க, எல்சிஎம் முடிக்கணும், அதுல இருந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்க்கலாம், ரேஷியோ முடிக்கிறீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் வந்து எடுத்து பார்க்கலாம். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு டாபிக் முடிக்கும் போதும் நீங்க வந்து எடுத்து பண்ணணும், சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு டென் பிளஸ் ஹவர்ஸ் வந்து ப்ராப்பராக பிளான் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களோட ஸ்கோரை நல்லா இம்ப்ரூவ் பண்ணலாம், சரிங்களா? இம்ப்ரூவ் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்க எக்ஸாம்ல அப்ரோச் பண்றதுக்கான ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னா ஓகே, ஸோ இந்த எக்ஸாம்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த G K and G S okay science இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டின் கேட்டால் ஆன்சர் நமக்கு தெரியும் அப்படின்னா ஓகே, மின்னோட்டத்தின் அலகு என்ன ஓகே இப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கான ஆன்சர் தெரிஞ்சா டைரக்டா நம்மளால ஆன்சரை டிக் பண்ணிட முடியும். பெருசா யோசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, சரிங்களா? இந்தியாவினுடைய பத்தாவது பிரதமர் யாரு, பதினோராவது குடியரசுத் தலைவர் யாரு, இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா டைரக்டா அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சா அந்த ஆன்சரை டிக் பண்றது உங்களுக்கு ஜஸ்ட் செகண்ட்ஸ் தான் ஆகும். அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா. ஸோ இல்ல ஒரு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் ஆகுது அப்படின்னாலும் ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு எவ்வளவு கொஸ்டின்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தா ஃபார்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்கு. இந்த ஃபார்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸை வந்து நம்ம ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ல கவர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எய்ம் பண்ணி தான் உங்களோட ப்ரிப்பரேஷன் இருக்கும். இந்த மார்க் டெஸ்டே வந்து அந்த அந்த ஸ்ட்ராட்டஜில கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களால நல்ல ஸ்கோரை எடுக்க முடியும். ஏன்னா நமக்கு ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங் கூடுதலான டைம் தேவைப்படும். அதனால இந்த டைமை வந்து நீங்க என்ன பண்ணலாம், இங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ ரிமைனிங் இருக்கக்கூடிய ஒரு சிக்ஸ்டி மினிட்ஸோ இல்லை செவன்ட்டி மினிட்ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங்ல கேட்கக்கூடிய அந்த ஃபிஃப்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ்க்கு டைம் பண்ணலாம். ஒன் மினிட் அந்த மாதிரி டைம் இருக்கும். அதில் செலக்டிவாக நீங்கள் சூஸ் பண்ணி ஆன்சர் பண்ணலாம். சரிங்களா? ஸோ அதான் ரொம்ப முக்கியம். ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்க்கும் நான் ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ நீங்கள் நல்லா தெரிஞ்ச maximum number of questions attempt கொடுக்கும்போது உங்களோட ஸ்கோரும் இம்ப்ரூவ் ஆகும். அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணால் எக்ஸாம் அப்ரோச் பண்ணுறதும் ஒரு மார்க் டெஸ்ட் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். சரிங்களா? Okay, right. இப்போ நம்ம ஆர்ஆர்பிக்கான குரூப் டிக்கான ஒரு கிளாஸஸ் நம்ம எப்படி கைட் பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம பேசிக் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா பேசிக்ஸ். ஸோ ஒவ்வொரு டாப்பிக்கும் நீங்க நல்லா போ பண்றதுக்கான பேசிக்ஸ் வீடியோஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொடுக்க போறோம். சரிங்களா? அதை வந்து டீச் பண்ணி ப்ராப்பரா இந்த மாதிரி போர்டு வீடியோஸ்ல வந்து இப்போ நம்ம நியூவா அப்டேட் பண்ணி எடுத்துட்டு இருக்கோம். இப்போ லாஸ்ட் இயர் எடுத்திருப்போம், இந்த இயர் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே வந்து அப்டேட் பண்ணி நியூ கிளாஸஸ் வந்து நம்ம எடுத்துட்டு இருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாம என்னென்ன ஷார்ட்கட்ஸ் யூஸ் பண்ணலாம், ப்ராக்டிஸ்க்கான கொஸ்டின்ஸ், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே எப்படி வந்து அப்ரோச் பண்றது அப்படிங்கிறது எல்லாமே இதுக்குள்ள இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம ப்ராக்டிஸ் மார்க் டெஸ்ட் பண்ணலாம். ஸோ அதிலே அனலைஸ் பண்ணி உங்களோட எதில் வீக்காக இருக்கீங்க, எங்கே ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படிங்கிற விஷயங்களுமே உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அதுவுமே உங்களுக்கு வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ உங்களுக்கான எக்ஸ்பர்ட்டோட கைடன்ஸ், ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ்லையும் நல்ல நாலேஜ் இருக்கிறவங்கள வச்சு நம்ம கிளாஸ் இருக்கிறதுனால ஸோ உங்களுக்கு அதில் ரிலேட்டட் ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு வந்து கிளாரிஃபை பண்ணுவாங்க. எப்படி வந்து இந்த எக்ஸாம்ஸ் அப்ரோச் பண்ணலாம், எந்த அளவுக்கு படிக்கலாம், என்னென்னலாம் டவுட்ஸ் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து கிளாரிஃபை பண்ண போறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நம்ம ஆன்லைன்ல நம்ம கொடுக்கறதுனால ஸோ நீங்க இருந்த இடத்துலயே எப்ப வேணும்னாலும் எத்தனை முறை வேணும்னாலும் திரும்ப திரும்ப அந்த கிளாஸஸை பார்க்க முடியும். சரிங்களா? ஸோ அதுக்கு எந்த லிமிட்டும் கிடையாது. ஸோ உங்க வீட்டில இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஹெச்டியான குவாலிட்டியான வீடியோஸ், ஸோ நல்ல உங்களுக்கு பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த டவுட்ஸ் இருந்தாலும் திரும்பவும் அதை பார்த்துக்கலாம். உங்களுக்கு ஏதாவது புரியலன்னா அந்த இடத்துல நிறுத்தி நிதானமா ஓகே பார்த்து எடுத்துக்கலாம். கிளாஸ்ல உங்களுக்கு டவுட்ஸ் கேட்க முடியாதது கூட இந்த இடத்துல நிறுத்தி பார்த்துட்டு அந்த என்ன சொல்ல வராங்க, என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற திரும்ப திரும்ப பார்த்து புரிஞ்சுக்கலாம். அதுக்கு டைம் இருக்கு. ஐ மீன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்பீடு இருக்கும். ஸோ வேக வேகமாக கிளாஸ் நடத்தி முடிச்சிட்டாங்க என்னன்னே புரியல அப்படிங்கிறதுக்கு பதிலாக இதை வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தி நிதானமா உங்களோட ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி ஓகே இந்த சம் புரியல திரும்ப ஒரு வாட்டி பார்த்து நோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்க நிறுத்தி பார்த்துக்கலாம். ஸோ அதனால எந்த லிமிட்டும் கிடையாது. ஸோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆன்லைன் கிளாஸஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அண்ட் அதே மாதிரி ஒன் இயருக்கான அக்சஸோட இந்த கிளாஸஸை நாம உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு நம்ம சொன்ன மாதிரி நிறைய இப்போ வந்து சார் ஸ்டடி பிடிஎஃப்ஸ்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணுவீங்களா சார்? ஸ்டடி பிடிஎஃப். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஜிகே படிக்கிறீங்க, அந்த மாதிரி தேவைப்படுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நோட்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருவோம். ஸோ இந்த மாதிரி தமிழில் உங்களுக்கு வேணுன்றதுக்காக தமிழில் நோட்ஸுமே வந்து அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ இந்த நோட்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். வேணும்னா இதை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட்டுமே எடுத்துக்கலாம். சரிங்களா? ஓகே. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்படுற நோட்ஸுமே வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அது நம்ம ஆப்பில் இந்த ரயில்வேக்கான ஒரு ஸ்பெஷல் வீடியோ கிளாஸஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோட்ஸு, ஓகே, ஸோ உங்களுக்கு பிடிஎஃப்ஸ் அது எல்லாமே இருக்கும். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. டெஸ்ட்டுக்கான ஒரு தனி இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டெஸ்ட், ஹண்ட்ரட் ப்ளஸ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும். டாபிக் வைஸ் ஒரு டெஸ்ட்டு, அதே மாதிரி செக்ஷன் வைஸ் டெஸ்ட்டாக இருக்கட்டும், அது இருக்கட்டும், ஃபுல் மார்க் டெஸ்ட்டாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி பிவைக்யூ டெஸ்ட்டு, ஸோ எல்லாமே இருக்கிற மாதிரியான டெஸ்ட் சீரீஸும் தனியாக வந்து நம்ம வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ அதையுமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இப்போ வீடியோ கிளாஸ் ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி நம்மளோட ஆர்ஆர்பி வீடியோ கிளாஸ் இருக்கும். ஸோ இதோட ஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா one four double nine plus ஆப்ல இருக்கிறதுனால சில அடிஷனல் சார்ஜஸோட உங்களுக்கு ஷோ ஆகும். So I mean two thousand இருந்தது, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ரைஸில் இருக்கு. ஸோ ஆப்பில் இந்த நியூ பேட்ச் லான்ச்சிங் ஆஃபராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுல இருந்து உங்களுக்கு ஆர்ஆர்பி டென் அப்படிங்கிற கூப்பன் கூட யூஸ் பண்ணீங்கன்னா அடிஷனலான டிஸ்கவுண்ட், நீங்கள் இந்த மாதிரி இந்த இடத்துல கூப்பன் அவைலபிள் இருக்கும். ஸோ கூப்பன் அவைலபிளாக இருந்துச்சு அப்படின்னா அதை அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் அடிஷனலாகவும் இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க என்னோட கோட் ஆர்ஆர்பி டென் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுங்க. ஸோ அடிஷனலாக ஒரு டென் பர்சன்டேஜ் இருக்கும். சரிங்களா? இதுல இருந்து டிஸ்கவுண்ட் இருக்கும். ஸோ இது லிமிடெட் டைம் தான். ஸோ நான் சொன்ன மாதிரி ஒரிஜினல் பிரைஸ்ல இருந்து already twenty five percent discount இருக்கு. அண்ட் இந்த பிரைஸ்ல இருந்து இந்த கூப்பனை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் அடிஷனலாக உங்களுக்கு கிடைக்கும். யூஸ் பண்ணிக்கோங்க, லிமிடெட் டைம் தான். ஓகே, ஸோ இப்போ வந்து இந்த கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இதில் பண்ண தெரிஞ்சால் இதில் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா டேரெக்டாக நீங்கள் eight six eight one eight five nine one eight one அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகே, நான் உங்களுக்கு வந்து இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். பேமெண்ட் பண்ணுறதுக்கான ஜிபே நம்பர் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். சரிங்களா? அதுக்கு பேமெண்ட் பண்ணிட்டு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த கோர்ஸில் ஆட் பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? அண்ட் இந்த கோர்ஸை நீங்கள் முன்னாடி செக் பண்ணி பார்க்கணும் சார் அப்படின்னா இதுக்கான கோர்ஸ் லிங்க், ஆப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அதை கிளிக் பண்ணிட்டு நம்ம ஆப் டவுன்லோட் பண்ணிட்டு உள்ள போனீங்க அப்படின்னா இந்த கோர்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? புதுசாக இது வரைக்கும் ஆப் டவுன்லோட் பண்ணாதவங்க ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க ஃபர்ஸ்ட். பண்ணதுக்கப்புறம் இந்த கோர்ஸ்க்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா ஆப் டவுன்லோட் ஆகும்னா டவுன்லோட் ஆகும். ஓகேங்களா? ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த லிங்க் கிளிக் பண்ணா டேரெக்டாக இந்த கோர்ஸ்க்கே போயிடும். சரிங்களா? புதுசாக பண்ணவங்க டவுன்லோட் பண்ணிட்டு எகைன் இந்த கோர்ஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த கோர்ஸ் வந்துடும். இல்லை ஆப் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் R R B group D level one அப்படிங்கிற இந்த சர்ச் பண்ணுங்க. சும்மா railway group D அப்படின்னு சர்ச் பண்ணுங்க, குரூப் டி சர்ச் பண்ணி அந்த கோர்ஸ் இருக்கும். அது ஓப்பன் பண்ணிட்டு ஓவர்வியூல பாத்தீங்க அப்படின்னா இந்த கோர்ஸ் பத்தின இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். அதுல கண்டென்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாத்தீங்களா? அதை கிளிக் பண்ணீங்கன்னா உள்ளுக்குள்ள சிலபஸ், வீடியோ கிளாஸஸ், இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே நம்ம வந்து வச்சிருப்போம். அதை இந்த வீடியோ கிளாஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய வீடியோஸ் பாத்தீங்க அப்படின்னா அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். நியூ கிளாஸஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி டாபிக் வைஸ், ஓகேங்களா, ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸ் இது வந்து நம்ம வந்து பிரிச்சு போட்டிருப்போம். பிவைக்கு கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஆப்டிடியூட், ரீசனிங், இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக கான்செப்ட் கிளாஸஸ், அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின் இருந்ததுன்னா அதை டிஸ்கஸ் பண்ணி உங்களுக்கு வீடியோஸாகவும் வந்து இருக்கும். அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இந்த கோர்ஸ் இருக்கும். டெமோ வீடியோஸ் இருக்குது. இதுல இந்த ப்ரீ கண்டென்ட் ப்ரீ கண்டென்ட் இருக்கு பார்த்தீங்களா? இதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்க இங்கேயே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் ப்ரீ கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஜஸ்ட் ப்ளே பண்ணி பார்க்கலாம், எப்படி இருக்கு, என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். So one hour two hour classes எல்லாமே ஃப்ரீ கிளாஸஸ் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். டாபிக் வீடியோஸ் இதுக்குள்ள போய் பாருங்க. ஓகே, அது உங்களுக்கு கன்வீனியன்ட்டாக இருக்க புரியுது அப்படின்னா கூட அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சில பேர் டெமோ கிளாஸஸ் எப்படி இருக்கும் சார் அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அதுவும் நீங்கள் என்ரோல் பண்ணிக்கலாம். அதே மாதிரி காலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைவ் கிளாஸஸ், இது இல்லாமல் லைவ் லிங்க், இந்த கிளாஸஸ் எல்லாமே ரெக்கார்டட் கிளாஸஸ் இப்போ கொடுத்துருக்கிறது. ஸோ இனி வேற பேட்ச்க்கு லைவ் நடந்தால் அந்த கிளாஸஸ் உங்கள் கோர்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா லைவாக வந்து வரும். ஸோ அப்போ நீங்கள் வந்து அந்த கிளாஸஸும் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ ரீசனிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நியூ கிளாஸஸ், இப்போ நியூ பேட்சஸ்க்கு, இப்போ இந்த பேட்சஸ்க்குலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்கமிங் டேஸில் லைவ்லையுமே வரும். சரிங்களா? ரெக்கார்டட் இல்லாமல் லைவ்லேயும் வரும். அந்த லைவ்ல நடத்துகிற வீடியோஸுமே வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி ஃபோல்டரில் உங்களுக்கு அது ரெக்கார்டட் வீடியோஸாகவும் நம்ம அப்லோட் பண்ணி கொடுத்துருவோம். அதையும் எப்போ வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ எதுவும் மிஸ் ஆகாது. லைவ்ல நடந்தாலும் அந்த கண்டென்ட் மிஸ் ஆகாது. ஒருவேளை அந்த டைம்ல அட்டன் பண்ண முடியல சார் அப்படின்னாலும் அது இதுக்குள்ள வந்துடும். நீங்கள் எப்போ வேணாலும் அக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ எதுவுமே மிஸ் ஆகாது. ஸோ ஒன் இயர்க்குள்ள நீங்கள் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த கோர்ஸோட ப்ரைஸ் இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஒன் ஃபோர் டபுள் நைன் மட்டும் தான். சரிங்களா?
ஸோ ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணி பை பண்ணிக்கோங்க. ஓகே, டவுட்ஸ் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சிம்பிளான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்கேன். ஓகே, ஸோ இது மாதிரி இன்னும் உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாமே அப்கமிங் வீடியோஸ் நான் ஆட் பண்ணுறேன். நம்முடைய ரயில்வேக்கான மெயின் சேனலில் ரயில்வே எக்ஸாம்க்கான மெயின் சேனல் லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் சேனல்ஸ் எல்லாம் இருக்குது, அதுக்கான லிங்க்கும் கீழே கொடுக்குறேன். ரெகுலராக அதில் உங்களுக்கு குவிசஸ், இம்பார்ட்டன்ட் நோட்ஸ், பிடிஎஃப்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள், கரண்ட் அஃபேர்ஸ் இந்த மாதிரி அப்பப்போ நோட்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறோம். அதுலேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? ரொம்ப முக்கியம். ஸோ அதியமான்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்க, வரும். இல்லை கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வச்சிருக்கேன். ஆர்ஆர்பிக்கான ஆர்ஆர்பி எஸ்எஸ்சிக்கான ஒரு குரூப் இருக்கு. ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சரி. ஸோ அதே மாதிரி அது அதுக்கான மெயின் சேனல், தனி சேனல், யூடியூப் சேனலும் இருக்குது. ஸோ அதுவுமே லாகின் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எல்லா அப்டேட்ஸுமே, கிளாஸஸ், அதில் நடக்கக்கூடிய நோட்ஸு, லைவ் கிளாஸஸ் அப்டேட்ஸ் எல்லாமே அங்கே வந்துடும். பெய்ட் பேட்ச் வேணும்னா டேரெக்டாக பெய்ட் பேட்ச் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.